தமிழகத்துக்கு வந்துள்ள தொழில் முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடுவது மரபு அல்ல என கூறி முதலமைச்சர் ஸ்டாலின் ஓடி ஒளிவது ஏன் என மருத்துவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழ்நாட்டுக்கு வந்த தொழில் முதலீடுகள் குறித்து முதலமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டுமென்று தான் வலியுறுத்தியிருந்ததாக கூறினார். ஆனால் முதலமைச்சரோ வெள்ளை அறிக்கை வெளியிடுவது மரபு இல்லை என கூறி ஓடி ஒளிகிறார் என்று சாடினார். அதிமுக ஆட்சியின் போது வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டுமென வலியுறுத்திய மு.க. ஸ்டாலின் அப்போது எந்த மரபுகளின்படி கோரினார் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.
தொழில் முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடக்கூடாது என்று எந்த விதியும் இல்லை. மு.க. ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது அதிமுக ஆட்சியில் வந்த தொழில் முதலீடுகள் குறித்து 1000 முறை வெள்ளை அறிக்கை கோரியிருக்கிறார். அப்போது எந்த மரபின் அடிப்படையில் கேட்டார்? தமிழகத்திற்கு அதிக முதலீடுகள் வந்திருந்தால் அவற்றின் மதிப்பு எவ்வளவு, அந்த முதலீடுகளை கொண்டு எத்தனை தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன, அவற்றின் மூலம் எவ்வளவு பேருக்கு வேலை வழங்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும்.
தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பல துறைகளில் ஆலோசகர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், எதிலும் இட ஒதுக்கீடு பின்பற்றப்படவில்லை என குற்றம் சாட்டினார். சமூக நீதிக்கு எதிரான இந்த நியமனங்கள் குறித்து அரசு விளக்கமளிக்காவிட்டால் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்றும் அவர் கூறினார். மருத்துவக் கல்லூரிகளில் காலியாக உள்ள முதல்வர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்றும், போக்குவரத்து கழக ஊழியர்களின் நியாயமான கோரிக்கைகளை அரசு பரிசீலிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
தமிழ்நாட்டில் 13 மருத்துவக் கல்லூரிகளின் முதன்மையர், அதாவது டீன் பணியிடங்கள் அதிகபட்சம் 4 மாதங்களாக காலியாக உள்ளன. இது தொடர்பான வழக்கை விசாரித்த மதுரை உயர்நீதிமன்றம் முதன்மையர்களை நியமிக்க முடியவில்லை என்றால் மருத்துவக் கல்லூரிகளை ஏன் திறக்கிறீர்கள் என்று கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இப்படி ஒரு நிலையை ஏற்படுத்தியதற்காக அரசு வெட்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் காலியாக உள்ள 13 அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு முதன்மையர்களை, அதாவது டீன்கள் உடனடியாக நியமிக்க வேண்டும்.
கந்து வட்டி கொடுமைக்கு எதிராக கடுமையான சட்டம் இயற்ற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். கூலிப் எனப்படும் மெல்லும் புகையிலைக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தாலும் பள்ளி மாணவர்களுக்கு அது சகஜமாக கிடைக்கிறது என்றும் குற்றம் சாட்டினார். 10 பல்கலைக்கழகங்களில் பட்டமளிப்பு விழா நடத்தப்படாமல் உள்ளதாக கூறிய மருத்துவர் ராமதாஸ், இது தொடர்பாக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.